தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் பதினைந்து.
கெடுப்பதூஉம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. கெடுப்பதூஉம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை.
திருக்குறள் இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்புல பதினைந்தாவது குறள் பார்க்க போறோம். இந்த குறளில் மழையின் திறன் என்ன, என்னவெல்லாம் செய்ய வல்லது மழை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இந்த குறள் பார்க்கலாம். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இதன் பொருள் பார்க்கலாம். கெடுப்பதுவும் பூமியின் கண் வாழ்வாரை பெய்யாது நின்று கெடுப்பதுவும், கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதுவும், அவ்வாறு கெட்டார்க்கு துணையாய் பெய்து முன் கெடுத்ததைப் போல எடுப்பதுவும் எல்லாம் மழை, எல்லாம் செய்ய வல்லது மழை. அதாவது ஒரே மழைதான், பெய்யாமல் போனால் வாழ்வு கெட்டு போகும், பெய்தால் வாழ்வு சிறக்கும். அதைதான் பெய்யாமல் கெடுக்கும் மழை, பெய்து கொடுக்கும் மழை அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் செய்ய வல்லது மழை அப்படின்னு சொல்றார். சரி, மழை பொய்த்தால் என்ன ஆகும்? பயிர்கள் விளையாது, நீர்நிலைகள் வறண்டு போகும், கால்நடைகள், பறவைகள், மனிதர்களுக்கு தாகத்தை தணிக்க நீர் இருக்காது, வேளாண்மை சிறக்காது, உணவு பஞ்சம் ஏற்படும், பசியால் உயிர்கள் வாடி மடிய நேரிடும், மிகுந்த வெப்பம் காரணமாக சூழல் வாழ தகுதியற்று போகும். சரி, கனமழையோ பெருமழையோ பொழிந்தால் என்ன ஆகும்? வெள்ளம், புயல், சூறாவளி, மண்ணரிப்பு ஏற்படும், நிலச்சரிவு ஏற்படும், உயிர் சேதம் ஏற்படும். சரி, மழை பொய்த்தாலும் உணவு பஞ்சம் ஏற்பட்டு உயிர்கள் வாடி மடிய நேரிடும். பெருமழை கனமழை பொழிந்தாலும் உயிர் சேதம் ஏற்படும். ஆனால் வள்ளுவர் பெய்யாமல் கெடுக்குது அப்படின்னு மட்டும்தான் சொல்றார், பெய்து கெடுக்குது அப்படின்னு சொல்லல. ஏன் பெய்யாமல் கெடுக்குது அப்படின்னு மட்டும் சொல்றார்? ஏன்னா மழை காடுகளில் உள்ள தாவரங்களுக்கும் வருடாந்திர மழையை மட்டுமே நம்பியிருக்கும் மரங்களுக்கும் அந்த மாதிரி பெருமழை கனமழை மிகவும் அவசியப்படுகிறது, தேவைப்படுகிறது. மனிதர்களாகிய நமக்குத்தான் அது கனமழை பெருமழை சேதம் ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் வருடாந்திர கனமழையையும் பெருமழையையும் மட்டுமே எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த மரங்களுக்கு அது மிகவும் தேவையான மழை. இந்த இயற்கை சூழலில் ஒரு சாராராகிய மனிதர்கள் பாதிக்கப்பட்டாலும் தாவரங்கள் பயனடைகிறது இல்லையா? பெய்யாமல் போனால் எல்லா உயிர்களுமே மடிய நேரிடும். ஆனால் கனமழை பெருமழை பொழிந்தால் மனிதர்கள் பாதிக்கப்பட்டாலும் சில தாவரங்கள் அதனால் பயன் பெறுவதால் பெய்து கெடுக்கும் அப்படின்னு சொல்லல, பெய்யாமல் போனால்தான் கெட்டு போகும் அப்படின்னு சொல்றார். என்ன ஒரு சிந்தனை தெளிவு இல்ல?
ஒரே மழைதான், பெய்யாமல் போனால் உயிர்கள் வாடும், பெய்தால் உயிர்கள் சிறக்கும், இந்த உலகம் சிறக்கும். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். அறமறிவோம், அன்பால் மலர்வோம், அறிவால் உயர்வோம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.